ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று பள்ளியில் அழகு போட்டி நடைபெறுகின்றது. யார் உண்மையான அழகி என்று தேர்ந்தெடுத்து பரிசும் வழங்கப்படும் என்று பள்ளியில் ரெண்டு நாட்கள் முன்பாகவே அறிவித்தார்கள். இதில் பங்கு கொள்ள ஆர்வமுள்ள சிறுமிகள் கலந்து கொள்ளலாம். போட்டி விதிமுறை இதுதான். போட்டியில் கலந்து கொள்ளும் சிறுமிகள் அவர்களின் பெற்றோரிடம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை அவர்கள் எப்படி செலவு செய்து தங்களை அலங்கரித்துக் கொள்கின்றனர் என்பதுதான் போட்டி. மற்றும் அழகு என்பது எதில் உள்ளது என்று சில வரிகள் சிறுமிகள் பேச கட்டாயம் பேச வேண்டும் என்பதும் விதிமுறை. சில சிறுமிகள் ரெண்டு நாட்கள் முன்னதாகவே தங்கள் பெயரை பதிவு செய்தனர். பெற்றோரிடமிருந்து ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டனர். கடைக்கு சென்று தங்களுக்கு பெற்றோர்களுடன் கடைக்கு சென்று தங்களுக்கு விருப்பமான ஆடைகள் அந்த ஆயிரம் ரூபாயில் வாங்கினார்கள். காலை பத்து மணி அளவில் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் அழகு போட்டி ஆரம்பம் ஆனது. சிறுமிகள் பலர் விதவிதமான கலர் ஆடைகளில் தோன்றினர். ரமா பூமாவுக்கிடையில்தான் போட்டி சற்று கடுமையாக இருந்தது. பூமா ஆயிரம் ரூபாய்க்கும் மேல் இருநூறு ரூபாய் அதிகம் தந்து அந்த ட்ரெஸ் வாங்கி இருக்கிறாள். ஆனால் ரமா எழுநூறு ரூபாய்க்கு இரண்டு கவுன் வாங்கினாள். ஒன்று இலவசம் என்று அறிவித்த கடைக்கு பெற்றோருடன் சென்றாள். அங்கே எழுநூறு ரூபாய்க்கு இரண்டு கவுன் வாங்கி இலவசமாக ஒரு கவுன் பெற்றுக்கொண்டாள் ரமா. மீதி இருந்த முன்னூறு ரூபாயில் தங்கள் வீட்டருகில் இருக்கும் ஏழை குழந்தைகளுக்கு உணவு வாங்கி கொடுத்தாள் ரமா. அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியாக உணவு உண்பதை வீடியோ எடுத்தனர் அவள் பெற்றோர். அது மட்டுமல்ல, சாலையில் கீழே விழுந்த சிறுவனை கை கொடுத்து எழுந்திருக்க உதவினாள் ரமா.
சாலையை கடக்கவும் ஒரு வயதான பாட்டிக்கு உதவினாள் ரமா. இதையும் அவள் பெற்றோர் வீடியோ எடுத்தனர். பூமா மேடையில் தோன்றி தன் முன்னழகு பின்னழகு எல்லாம் காட்டி நடந்து அழகாக நடந்து வந்தாள். அனைவரிடமும் பூமா பேசத் தொடங்கினாள். அனைவரிடமும் அழகு உள்ளது என்றாலும் நாம் அழகான ஆடை அணிவதாலும் மேக்கப் போட்டுக் கொள்வதாலும் நம் அழகு அதிகரிக்கும் என்றாள் பூமா. இதற்கு மு இதற்கு பின் வந்த சிறுமிகள் யாரும் பேசவே இல்லை. இதற்கு முன் வந்த சிறுமிகளும் எவரும் பேசவில்லை. அடுத்தது ரமாவின் முறை. ரமா தான் வாங்கிய மூன்று கவுன்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக அணிந்து வந்தாள். அழகு ரமா பேசத் தொடங்கினாள். அழகு என்பது நிறத்தில் இல்லை, யார் மனதையும் புண்படுத்தாத குணத்தில்தான் உள்ளது என்று சொன்னாள் ரமா. பூமா நடுவர் தங்கள் முடிவை அறிவித்தார். பூமா ஆயிரம் ரூபாய்க்கு எல்லா போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுமிகளும் அழகாக பங்கு நடந்து வந்து தங்கள் பங்கை சிறப்பாக செய்தனர். ஆனால் போட்டியில் பூமாவும் ரமா மட்டும்தான் பேசினார்கள். மற்ற எந்த சிறுமிகளும் பேசவில்லை. பூமா ஆயிரம் ரூபாய்க்கு மேல் இருநூறு ரூபாய் அதிகம் செலவு செய்து அந்த ட்ரெஸ் வாங்கி இருக்கின்றாள். இது விதிமீறல் ஆகும் என்றார் நடுவர். போட்டியில் இப்போது ரமா தான் முதல் பரிசு பெற்றாள். ரமா எழுநூறு ரூபாய்க்குள் மூ மூணு கவுன் வாங்கி வந் வாங்கி வந்தாள் வாங்கி வந்தாள். மீதி இருந்த முந்நூறு ரூபாயில் உணவு தானம் செய்தாள் ரமா. அழகு பற்றியும் அருமையாக பேசினாள் ரமா என்று சொன்னார் நடுவர். அனைவரும் கைதட்டி ரமாவை பாராட்டினார்கள். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.